பிரிக்ஸ் பொருளாதார குழுவின் கூட்டாளி நாடாக இருப்பதில் மலேசியா தற்போது திருப்தி அடைந்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது ஹசான் மக்களவையில் தெரிவித்தார். பிரிக்ஸ் என்பது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, சவுதி அரேபியா, எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எத்தியோப்பியா, இந்தோனேசியா மற்றும் ஈரான் ஆகிய 11 நாடுகளை கொண்ட ஒரு குழுவாகும். இதில் ஜனவரி 1 முதல் மலேசியா பிரிக்ஸின் கூட்டாளி நாடாக இருந்து வருகிறது. கூட்டாளி நாடு மற்றும் முழு உறுப்பினருக்கு இடையே அதிக வித்தியாசம் இல்லை. கூட்டாளி நாட்டிற்கு கூட்டமைப்பின் முடிவெடுக்கும் செயல்முறையில் வாக்களிக்கும் அதிகாரம் இல்லை என்பதை தவிர வேறு வித்தியாசம் இல்லை என்று அவர் தெரிவித்தார். எனவே நிலைமைகள் மலேசியாவை முழு உறுப்பினராக அனுமதிக்கும் நேரம் வரும் வரை தற்போதைய சூழ்நிலையை சிக்கலாக்க விரும்பவில்லை என்று அவர் தனது அமைச்சின் கீழ் 2026 விநியோக மசோதா மீதான விவாதத்தை முடித்துக் கொண்டு இதனை தெரிவித்தார். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு மலேசியா பிரிக்ஸ் உறுப்பினரானால் அதன் கைகளும் கால்களும் கட்டப்படும் சூழ்நிலையில் தள்ளப்படுமா என்று கேட்ட பெரிகாத்தான் நேஷனல் மாச்சாங் நாடாளுமன்ற உறுப்பினர் வான் அமாட் ஃபைசால் வான் அமாட் கமாலுக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு மலேசியா பிரிக்ஸ் அமைப்பில் சேருவது 100 விழுக்காடு வரி உயர்வை தூண்டக்கூடும் என்று கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பிரிக்ஸில் சேர்வதற்கான மலேசியாவின் ஆர்வம் அதன் வர்த்தக சந்தைகளை விரிவுபடுத்தும் விருப்பத்தால் உந்தப்படுகிறது. ஏனெனில் கூட்டமைப்பை நிறுவிய நாடுகள் மலேசியாவின் முக்கிய வர்த்தக பங்காளிகளில் ஒன்றாகும் என்று முகமது ஹசான் தெரிவித்தார். இந்த நாடுகளுடன் நாம் வர்த்தகம் செய்ய முடிந்தால் தீமைகளை விட அதிக நன்மைகள் உள்ளன என்று அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.